வேர்க்கடலை சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி பேசுவோம். முதலில், இது ஒரு சிறந்த புரத மூலமாகும். தினமும் 30 கிராம் வேர்க்கடலை சாப்பிடுவது உடலில் சக்தி மற்றும் சக்தி தரும். இதன் உள்ளடக்கம் நமக்கு தேவையான உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. மேலும் வேர்க்கடலை செரிமானத்தை மேம்படுத்தும் நன்மை உள்ளது. இதில் உள்ள நார்ச்சத்து நமது குடலுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதனால் உடல் எடை கட்டுப்பாட்டிலும் உதவுகிறது. இதில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் நமது இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவுகின்றன. இதனால் கொழுப்பு மற்றும் கல்லீரல் சீரமைப்பில் நல்ல மாற்றங்களை காணலாம். இன்னும் வேர்க்கடலை மனநிலையை மேம்படுத்தும் தன்மை கொண்டது. இது மன அழுத்தத்தை குறைத்து மகிழ்ச்சியை அதிகரிக்க உதவுகிறது. இதனால் தினசரி உணவில் வேர்க்கடலை சேர்ப்பது நமது உடலுக்கும் மனதிற்கும் ஒரு நல்ல பரிசு.